ஹாய் மக்களே, இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா டி நகருக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த
ஏன்னா சைஸ் ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ட்ரெஸ்ஸு கேட்குறான். அதனால டி நகர் கூப்பிட்டு வந்து எனக்கு வெறுப்பேற்றுறாங்க.
ப்ரோ அவங்கள போட்டு பாடா படுத்தாதீங்க.
சரி பார்ப்போம், பாடா படுத்தாதீங்களா.
ஆமாம்,
வாங்க உள்ள என்னதான் ட்ரெஸ்ஸு கலெக்ட் பண்ணுறான்னு சி செலக்ட் பண்ணுறான்றதை பார்க்கலாம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்?
அதுக்கு என்ன
தியாகராய நகரா,
ஒவ்வொரு மாடல் காமிக்கிறேன். ஆ,
தியாகராய நகர்.
தியாகராய நகரா.
ஒவ்வொரு மாடல் காமிக்கிறேன்.
ஒரு ஒரு மாடல் அண்ணன் காட்டுறாரு பார்ப்போம்.
ரொம்ப கிராண்ட் வேண்டாமே.
ஆ, அப்போ இது இது ஃபுல்லாக கிராண்டாக தான் வரும்.
இது ஃபுல்லாக கிராண்டாக தான் வருமா?
எப்படி சொல்றேன்னா
எப்படி எப்படி
எப்படி சொல்கிற? வாயில தான் சொல்லணும், அப்படின்னு எப்படி சொல்லுவ?
இந்த மாதிரிலாம் கூட காமிக்கலாம்.
ஏ அந்த மாதிரி சேர்ந்தா எல்லாமே
இருக்கிற இவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, அதை விட்டு சிம்பிளாக வேணுன்றா.
ஏமா இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி தான் எல்லாமே டார்க் லைட் கலரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தட்டா பனாரஸ் பட்டு மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குல்ல?
பனாரஸ் பட்டு மாதிரி
ஆ,
ஆ ஆ
இதோ இந்த மாதிரி, இதோ இந்த மாதிரி
அது பக்க பக்கத்தில் உள்ளது. அந்த மூணு கலர் நீங்கள் பார்க்குறீங்களா?
மூணு கலர் தானே.
எடுங்க. ஏ இந்த மாதிரி ட்ரை பண்ண நல்லாயிருக்கும்.
ஏங்க வித்தியாசமாக போடணுங்க.
வித்தியாசமாக போடணும், இந்த மூஞ்சிக்கு வித்தியாசமாக போட.
இந்த வயசில் போனால் எந்த வயசில் போட போறீங்க? சரியா போச்சு போங்க.
ஆமாம், அவங்க பாருங்கள், அண்ணன் பாருங்கள், பயங்கரமாக ஸ்பீச் பயங்கரமாக இருக்குது அண்ணனோட ஸ்பீச்.
நான் பிரிக்காதீங்க அண்ணா.
நான் பிரிக்க மாட்டேன்ல.
எந்த கடைக்கு வந்திருக்கிறோம்னு தெரியணும்ல.
ஓ, சுடிதார் செட்டு மாதிரி
செட்டு
இப்போ நாங்கள் எந்த கடைக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரனுக்கு அப்படி
கேட்குறீங்களா?
நான் அதுதான் சொன்னேன், சுடிதார் செட்டு வேணும்.
ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் தான் வந்திருக்கிறோம். அண்ணன் ஒன்று ஒன்றும் வந்து டென்ஷன் ஆகாமல் எடுத்து எடுத்து காட்டிட்டு இருக்கிறாப்புல. அதனால் ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஜெயச்சந்திரன் ஆப்போசிட்டில் தான் கடை இருக்குது.
ஓகேங்களா? இதில் கலர்ஸ் மாடல் நிறையா இருக்குது. சரிங்களா?
கலர்ஸ் மாடல் நிறையா இருக்குதான். தேடியும் கிடைக்காம சிட்டி கேர்ளில் வந்து எடுக்கிறான் பாருங்க.
ஓகேவா?
நல்லா இருக்குதா? கமெண்டில் சொல்லுங்கள்.
காசு பண்ணா.
கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி கேர்ளில் ஒரே ஒரு ட்ரெஸ் எடுத்துருக்குறா. காட்டு சிட்டி கேர்ள் காட்டு. ஆயிரம் ரூபாய் பத்து.
ஏய், இது எடுக்கணும், ஷால் எடுக்கணும்.
என்னது ஷால்லாம் இன்னும் ஷால்லாம் எடுக்கணுமா? வாங்க அடுத்த கடைக்கு போவோம். என்ன இது வந்து பாண்டியனில் வந்து ஒரு கதையை முடிச்சு விட்டா. என்ன வாங்கின பாண்டியனில் லெகின். அடுத்தது வேற ஒரு கடையில் போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். வாங்க போவோம் மக்களே. கடைசியாக வந்து டி நகரில் பர்ச்சேஸ் முட்டு கிளம்புறோம்.
ஆ, இதோ வாங்கிட்டேன் ஷாலு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
அப்படியே.